வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ப்ளவுஸுக்கு சைடு ஜாயிண்ட் எப்படி நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு அளவுகள் வந்து அதில் மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அந்த ப்ளவுஸ் வந்து நான் தச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து முன்பக்கம் இடுப்பு பகுதி, பின்பக்கம் இடுப்பு பகுதி ரெண்டும் இந்த மாதிரி நல்ல பக்கம் வர்ற மாதிரி ஒன்றா வச்சுட்டு இப்போ வந்து கீழே இருந்து சரியாக ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டு அப்படியே நம்ம வந்து கைப்பகுதி வரைக்கும் கொண்டு வந்து முடிக்கலாம். இப்போ இந்த ஆம்குள் வருது பாருங்கள், இந்த இடத்துல வந்ததும் கொஞ்சம் நிறுத்திட்டு நம்ம அந்த ஆம்குளம் ஷோல்டர் ஜாயிண்ட்டும் ஒரே மாதிரி ஒரே பாயிண்ட்லனா திருங்காமல் வருது அப்படிங்கிறத பார்த்துடணும். அதே போல் இன்னொரு பக்கமும் நான் வந்து ஜாயின் பண்ண போகிறேன். சும்மா ஒரு அரை இன்ச்சுக்கு தையல் போட்டால் போதும். ஒரு பக்கம் அரை இன்ச்சு, ஒரு பக்கம் முக்கால் இன்ச்சு அந்த மாதிரி போடாமல் ரெண்டு பக்கமும் ஒரே லெவலில் போட்டு அப்படியே கொண்டுட்டு வரலாம். இப்போ இந்த ஆம்குள் பகுதிக்கு கொஞ்சம் கீழே வரும்போதே நம்ம வந்து இந்த ஆம்குள் ரெண்டையுமே சரியாக பிடிச்சிட்டு ஷோல்டரையும் இந்த மாதிரி பிடிச்சிடணும். பிடிக்கும்போது நமக்கு அந்த ஷோல்டர் கொஞ்சம் திருங்கிச்சு அப்படின்னாலும் நம்ம வந்து தச்சிருக்க இடத்துல ஏதாவது ஒரு மிஸ்டேக் வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு சரி பண்ணலாம். அதனால் இந்த இடத்துல வரும்போது கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு கரெக்டாக இருந்தது அப்படின்னா அப்படியே தையலை மேலே கொண்டுட்டு வந்துடுங்க. கையோட நுனி இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு பக்கமுமே ஒரே பாயிண்டில் முடியணும். அப்போ வந்து அளவுகள் ரொம்ப துல்லியமாக வரும். இனி வந்து நம்ம உடம்புல எப்படி அளவுகளை வந்து மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கிடலாம். இப்போ வி பட்டி தைச்சிருக்கோன்னா அதே வி பட்டி சைடை தான் எடுத்து வைக்கணும். ஊக்குப்பட்டி தைச்சிருக்க இடத்துல ஊக்குப்பட்டி சைடு இந்த மாதிரி எடுத்து வச்சு தான் அப்படி துணியை வந்து உள் பக்கமாக நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கணும். வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்து வச்சு அளக்கலாம். தெளிவாக வந்து நான் இந்த அளவுகளை வந்து உங்களுக்கு எப்படி அளக்கிறதுங்கிறத காமிக்கிறேன், பொறுமையாக பாருங்கள். நம்ம வந்து இந்த அளவு ப்ளவுஸ்லேருந்து எப்படி இந்த அளவுகளை மார்க் பண்ணுறோம் அப்படிங்கிறத நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்குது. இந்த வீடியோ வந்து ரொம்பவே தெளிவாக கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து எந்த இடத்துலையாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். இந்த மாதிரி வந்து அளவுகளில் நீங்கள் ஒரு டைமாவது அளந்து அதை வந்து தச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன மாதிரி வருது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நான் முதல்ல அளக்க போகிறது வந்து வி தைச்சிருக்கேன் இல்லையா, அந்த பகுதி. இப்போ அந்த அளவு ப்ளவுஸ்லேயும் அந்த வி பகுதி வர்ற மாதிரி எடுத்துக்கிடணும். இந்த ஆம்குள் இருக்குது பாருங்கள், இதுவும் சுருக்கம் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம வலது கையில் பிடிச்சி வச்சிடலாம். அளவு துணியில் கீழே வந்து நம்ம தச்ச துணி இருக்குது. இப்போ கரெக்டாக அந்த வியும் வியும் ஜாயிண்ட் ஆகுற மாதிரி நம்ம இடது கையால் பிடிச்சிடலாம். வலது கையில் வந்து அந்த ஆம்குள் வந்து கரெக்டாக எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல டைட்டாக பிடிச்சிட்டு ஒரு மார்க் கொடுத்துடலாம். அவ்வளோதான், மார்பு சுற்றளவு வந்து நம்ம அளந்தாச்சு. அதே மாதிரி கையோட அந்த உள்பகுதியை எடுத்து வச்சுட்டு அளவு ப்ளவுஸ்லேயும் அந்த உள்பகுதியை எடுத்து வச்சுடணும். அப்போ தான் தெளிவாக தெரியும் அளவுகள் வந்து. இப்போ நுனியும் நுனியும் கரெக்டாக வச்சுட்டு இந்த இடத்துல எங்கே தையல் போட்டிருக்கோமோ அதில் ஒரு மார்க்கு. இப்போ ரெண்டு மார்க் பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம மார்க் பண்ணணும். இந்த பக்கம் வந்து அந்த ஊக்குப்பட்டி இருக்குல்லையா, அந்த பகுதியை எடுத்து வச்சிடலாம். கரெக்டாக எந்த இடத்துல நுனி முடியுதோ அதை மாதிரி பார்த்து எடுத்து வச்சுட்டு அந்த ஆம்குள்ளையும் இந்த இடது பக்கமும் கையில் இந்த மாதிரி நான் எப்படி பிடிச்சிருக்கேன்னு பாருங்கள். ரெண்டு விரல் அடியில் வச்சு பிடிச்சிருப்பேன், ரெண்டு விரல் வந்து அளவு துணியை பிடிச்சிருப்பேன். நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு ரெண்டு கிளாத்துமே ஒரே மாதிரி பிடிக்கணும், லூஸாக விடக்கூடாது. ஒரே பாயிண்ட் இல்லைன்னா ஒன்று டைட்டாக பிடிச்சோன்னா ஒன்று அதே மாதிரி டைட்டாக பிடிக்கணும். மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது இதையும் கையும் அதே போல் தான் நுனி நுனியும் ஒன்றா வர மாதிரி வச்சுட்டு அந்த தையல் எந்த இடத்துல வந்திருக்கோ அந்த இடத்துல மார்க் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் இனிமேல் வந்து இடுப்பு சுற்றளவு நம்ம மார்க் பண்ணணும். அது எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். அந்த வி தைச்சிருக்கேன் பாருங்கள், அந்த வியும் இந்த வியும் ஒன்றா இணையிற மாதிரி இப்படி பிடிச்சிக்கிடணும். அப்போ தான் பாயிண்ட் வந்து கரெக்டாக வரும். இப்போ வந்து நம்ம அந்த ரெண்டு ப்ளவுஸையுமே நல்லா டைட்டாக அப்படியே பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி கொண்டுட்டு வரலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி கொண்டுட்டு வரணும். ப்ளவுஸ் ரெண்டுமே அந்த டைட்டாக பிடிச்சி கொண்டுட்டு வரணும், லூஸாக விடக்கூடாது. இப்போ இந்த அளவு ப்ளவுஸ் எந்த இடத்துல முடியுதுன்னு பாருங்கள். இந்த இடத்துல வந்து நான் மார்க் பண்ண போகிறேன். இப்போ மார்க் பண்ணியாச்சு. இதுதான் நமக்கு சரியான அளவு. ஆனால் அந்த மார்க்குக்கு வெளிப்பக்கம் எந்த அளவுக்கு கிளாத் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத அளக்கணும். 6.5 இன்ச்சு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ இந்த 6.5 இன்ச்சை தான் நம்ம வந்து இப்போ தச்சு வச்சுருக்க ப்ளவுஸில் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அளவுகளை மார்க் பண்ண போகிறோம். இப்போ எனக்கு எதுவுமே மார்க் பண்ண தெரியாது, கால்குலேட் பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி டேப்பில் 6.5 இன்ச்சை கரெக்டாக பிடிச்சிட்டு இப்படி ரெண்டாக மடிச்சிங்க அப்படின்னா 3.25 இன்ச்சு வரும். மறுபடியும் இந்த 3.25 இன்ச்சு இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சிங்க அப்படின்னா 1.5 இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டும் வரும். இதுதான் அளவு. இதை வந்து நம்ம இப்போ எப்படி இந்த தச்சு வச்சுருக்க துணியில் மார்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். ஏற்கனவே ஒரு தையல் போட்டிருக்கோம் பாருங்கள், அது சும்மா ரஃபாக போட்ட தையல் தான். அந்த தையல்லையே நம்ம வந்து ஒரு மார்க் வந்து உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த தையலுக்கு உள் பக்கத்தில் இருந்து அந்த 1.5 இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டும் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிடணும். இதுதான் நமக்கு ப்ளவுஸோட சரியான அளவு. இப்போது மேலே ரெண்டு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், கையோட நுனிலையும் ஆம்குள்ளையும் அது இணைகிற மாதிரி இந்த கீழே வரைக்கும் இந்த மாதிரி டேப்பை வச்சு நேரே பிடிச்சிடலாம். நீங்கள் ஸ்கேல் வச்சு கோடு போடுவீங்க அப்படின்னாலும் கரெக்டாக வச்சுட்டு கோடு போடுங்க. நான் வந்து டேப் வச்சுட்டே கோடு போட்டு பழகிட்டேன். இப்போ அப்படியே அந்த 3 மார்க்கும் ஒன்றா இணையிற மாதிரி நேரே கோடு போட்டாச்சு பாருங்கள், ஒரே பாயிண்டில் வந்திருக்கு. இவ்வளோ தான் நம்ம ப்ளவுஸுக்கு அளவுகள் வந்து துல்லியமாக அளந்தாச்சு. இதே மாதிரி இன்னொரு பக்கத்துலேயே மார்க் பண்ணிவிட போகிறேன். இதுலேயே நம்ம அந்த தையல் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த தையலுக்கு உள் பக்கமாக தான் அந்த 1.5 இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டும் கரெக்டாக மார்க் பண்ணியாச்சு. அதே மாதிரி அந்த ஆம்கூல் மார்க்கும் கையில் வரக்கூடிய அந்த மார்க்கும் மூணையும் இணைச்சி கோடு போட்டாச்சு. இவ்வளோ தான் நமக்கு அளவு ப்ளவுஸில் எந்த அளவு இருக்குதோ அந்த அளவு இந்த ப்ளவுஸில் துல்லியமாக வந்துடும். இனி வந்து அந்த மார்க்கிலேருந்து இடுப்பு பகுதியிலேருந்தே ஆரம்பிக்கணும். இடுப்பு பகுதியிலேருந்தே அந்த ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா வச்சுட்டு அப்படியே நல்லா ஒரு கெட்டி தையல் போட்டு மேலே வரைக்கும் கொண்டுட்டு வரலாம். இந்த ஆம்குள் வரும்போது கொஞ்சம் கவனிக்கணும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு பீஸை எங்கேயாவது இழுத்துட்டோம் அப்படின்னாலும் அந்த பாயிண்ட் விலகிரும். அதனால அந்த கை நுனியையும் கொஞ்சம் கரெக்டாக பிடிச்சி விடணும். இந்த மாதிரி ஷோல்டரையும் கவனித்து பார்த்துடணும். ஆம்குள்ளும் ரெண்டு பாயிண்ட்டும் ஒரே மாதிரி இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு மேலே வரைக்கும் அந்த கையோட நுனி வரைக்கும் நல்லா ஒரு ரெண்டு தையல் போட்டு முடித்து வெளியே எடுத்துடலாம். அதே மாதிரி அடுத்த பக்கம் ஆரம்பிக்கும் போதுமே இடுப்பில் இருந்து தான் ஆரம்பிக்கணும். நம்ம வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வந்தாலும் கைப்பகுதியில் கவனிக்கணும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கையோட நுனியிலேருந்து ஆரம்பிப்பாங்க. இடுப்பு பகுதியில் வந்து ஒரு காலிஞ்சி அளவுக்காவது அந்த ரெண்டு கிளாத்துக்கும் முன்ன பின்ன வந்துடும். அது பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாகவே இருக்காது. எங்கேயுமே நமக்கு வந்து அந்த ஏற்ற இறக்கம் வரவே கூடாது. அதனால தான் இந்த அளவுகளெல்லாம் இவ்வளோ அழகாக நம்ம வந்து பார்த்து மார்க் பண்ணணும் அப்படின்ட்டு இவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கேன். இதே போல் நீங்களும் தச்சு பார்த்துட்டு எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம ஒவ்வொரு தையல் ரெண்டு பக்கமும் போட்டு எடுத்தோம் பாருங்கள். அந்த மார்க்கில் அந்த தையலுக்கு வெளியில் வந்து காலிஞ்சி காலிஞ்சி அளவில் ரெண்டு தையல் வந்து போடணும். அந்த ரெண்டு தையலுமே அதே மாதிரி தான் எங்கேயுமே கொஞ்சம் விலகி வராத அளவுக்கு ஒரே மாதிரி முடிகிற மாதிரி பார்த்து போட்டு முடிங்க. ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் நல்லா கெட்டி தையல் வந்து போடணும். இதே போல் அது ரெண்டு பக்கமுமே நம்ம வந்து நம்ம கடைசியில் வச்ச அளவு தையலுக்கு வெளிப்பக்கமாக ரெண்டு ரெண்டு தையல் போடலாம். ஒரு சில பேர் இன்னுமே ஒரு தையல் கூட எக்ஸ்ட்ரா போட்டு கேட்பாங்க. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் உடம்பு பெருசாக பெருசாக கொஞ்சம் பிரித்து விட்டு கூட போட்டுக்கிடுவேன் அப்படின்ட்டு. அப்படின்னா ஒரு 3 தையல் 4 தையல் கூட போட்டு கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த மாதிரி தையல் போட்டு கொடுத்துட்டோன்னா ஒரு சில நேரங்களில் அவங்களே பிரித்து விட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா நம்மகிட்ட ஓடி ஓடி வந்து வந்து ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் இந்த மாதிரி கேப்பில் தையல் வந்து போட்டு கொடுங்க. இப்போ அந்த தையலுக்கு வெளிப்பக்கமாக இந்த பிசுறு வந்து கொஞ்சம் நிரப்பாக இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் லைட்டாக தட்டி விட்டுட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். உள்பக்கம் நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் பிசுறு நூல் எல்லாம் இல்லாமல் அழகாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம வந்து அளவுலேருந்து வெளிப்பக்கமாக நிற்கக்கூடிய கிளாத்து ஒரு 1.25 இன்ச்சிலேருந்து 1.5 இன்ச்சு வரைக்கும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. அதுதான் எப்போவுமே வந்து நம்ம தச்சு கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கும் கொஞ்ச நாள் யூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம தச்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த ஆம்கோலை இப்படி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக அந்த இடத்துல ப்ளஸ் மாதிரி வந்திருக்கும். அது வந்து நம்ம ஆம்கோலில் எங்கேயுமே அழுத்தம் இல்லாமல் நீட்டாக வரும். இந்த மாதிரி வந்துட்டுனா இவ்வளோ தான் இந்த ப்ளவுஸில் வந்து நம்ம எப்படி சைடு ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத காமிச்சிருக்கேன். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.